அன்பு நிலையானது. எல்லாரிடமும் அன்பாக இருங்கள், அன்பாக பேசுங்கள். எந்த சூழ்நிலையிலும் அன்பை கைவிட வேண்டாம். அன்பு, அன்பு, அன்பு. கஷ்டமான விஷயமா இருந்தாலும், ஆனால் அன்பாக தான் எதையுமே அன்பில் தான் நம்ம சாதிக்க முடியும். ஆத்திரத்தினாலேயோ அதிகாரம் பண்ணியோ சில காரியங்களை சாதிக்கலாமே தவிர, ஆனால் அன்பு தான் நிரந்தரமானது. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா, ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா, ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமா. முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன், ஆராதிப்பேன். வாங்க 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 வாங்க. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். சாட்சிகளை கேட்கின்ற அவரை ஏழு முழு இருதயத்தோடும் தேடுகிறவன் பாக்கியவான். உமக்கு பிரியமானதை செய்ய எனவே அன்பு அன்பு அன்பே என்றே. நம்ம channel name my God my father 1978 ID number. Short video பாருங்கள், லென்த் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் மட்டும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது உள்ளே என்ன இருக்குதுன்றது தெரியும். நிறைய ஷார்ட் வீடியோ போட்டிருக்கிறோம், நிறைய ஷார்ட் வீடியோ பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோ அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஷார்ட் வீடியோ பாருங்கள். ஷார்ட் வீடியோ நிறைய வீடியோ போட்டுருக்குறோம். வாங்க நண்பர்களே, பார்த்துட்டு ரெண்டு பேர் நம்ம லைவில் வந்திருக்காங்க, நன்றி. அதே மாதிரி ரெண்டு ஸ்க்ரீன் தட்டு தட்டிக்குங்க, லைக் விழுந்துடும் நண்பர்களே. வாங்க, லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. நீங்கள் ரெண்டு தடவை அந்த ஸ்க்ரீனில் வந்து தட்டினீங்கன்னா லைக் விழுந்துடும். நம்ம சேனல் இது இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்குன்னா லைக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அன்பு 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 என்பே. வாங்க நண்பர்களே, 7 பேர் லைவில் வந்திருக்கிறீங்க, நன்றி. இப்போது லைவில் பார்த்துருக்க நம்ம நண்பர்களுக்காக நீங்கள் அந்த லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட்டிங்கன்னா தான் சப்போர்ட் பண்ண முடியும். சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோக்கள் நம்ம போட முடியும். நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா. அன்பு அன்பு. அதாவது இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அன்பாக இருக்கிறதுனால தான் எல்லா காரியங்களும் நம்மளால் ஜெயிக்க முடியும். அன்பு தான் நமக்கு வந்து நிலையாக இருக்கிறது. ஆகையினால் எல்லாரிடம் அன்பு செலுத்துங்கள். உங்களிடம் நீங்கள் அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுங்கள் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம உதவி செய்யலாம்னு அன்பாக நாலு வார்த்தை பேசுனா அவங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். அன்பு செலுத்திங்கன்னா, அன்பு கூறினீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இருதயத்தில் ரொம்ப ஆறுதலாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த தைரியமே அவங்கள வந்து தேற்றிடும். லைவ் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் லைவில் நம்ம ஒரு லைக் ஒன்று போட்டுக்குங்க. அன்பு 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 என்பே. எங்கேருந்து பார்க்குறீங்க பிரதர்? எந்த ஊர்? என்ன வேலை பார்க்குறீங்க? உங்கள் பேர் என்ன? கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு வருபவரே, உறவுகள் வெறுத்தாலும் நீர் என்னை வெறுப்பதில்லை. லைவில் புதுசுங்களா? லைக் பண்ணுங்க. பிரதரா சிஸ்டரா தெரியல. நம்ம சேனல் வந்து உள்ளே போய் ஷார்ட் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க, துணியெல்லாம் துவைச்சிட்டிங்களா? விஜயகுமார் பிரதர் வாங்க, துணியெல்லாம் துவைச்சாச்சா?
சிஸ்டரா? சரிங்க சிஸ்டர், லைக் பண்ணதுக்காக நன்றி. நம்மளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சேனல் உள்ள பார்த்தீங்கன்னா, ஷார்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அவர் கீழே நம்ம நண்பர் நம்மளை தவறாக பேசினாலும் பரவாயில்ல. அதாவது தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓலை, ஒரு ஓலை பச்சை பச்சைன்னு இருக்கும், இன்னொரு ஓலை வந்து காஞ்சி போயிருக்கும், கீழே விழுற ஸ்டேஜ். அந்த ஓலையை பார்த்து மேலே இருக்கிற ஓலை பார்த்து சொல்லிச்சாம்மா, சிரிச்சிச்சாம்மா. ஏன்னு கேட்டால் அது வயசாகி போச்சு, கீழே ஓலை போகுது. ஆனால் ஒரு நாளைக்கு அந்த ஓலையும் விழுன்னு தெரியாமல் அந்த மாதிரி தான் அவர் நம்ம நண்பர் போட்டுக்கிறாரு. எங்கள் சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் போடுவீங்க சார்? வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீசஸ் பற்றின வீடியோ தான் சிஸ்டர். எல்லாமே வந்து ஏசப்பாவுடைய வீடியோ தான் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர். எல்லாமே ஷார்ட் வீடியோ, லென்த்து வீடியோ, நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க. அந்த வீடியோக்களை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம போட்டிருக்கிற அந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, அன்பு கூடுறதுனால என்ன நன்மைகள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அன்பு எதுக்கெல்லாம் நம்ம அன்பு செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலிக்கு வந்து நம்ம வந்து ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அன்பாக பேசணும், அன்பாக நடந்துக்கணும். முதல்ல நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன் ஆரம்பித்து பாருங்கள். அதாவது நம்ம வீட்டில் நம்ம அதிகாரம் பண்ணி நம்ம வந்து மனைவியோ நம்ம வந்து கணவரையோ நம்ம வந்து கோவமாக இப்போ வெளியில் போய் அப்படி பேச முடியாதுன்றதுனால நம்ம அவங்க மேலே கோவத்தை காட்டலாம்.
கோவத்தை காட்டலாம். அப்போ வந்து நம்ம அன்பாக நம்ம பேசணும்னா, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அன்பாக பேசும்போது, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லும்போது, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நமக்கு வந்து அவங்க வந்து நம்ம மேலே அவங்க அன்பு செலுத்துவாங்க. அதனால் வந்து அன்பாக வந்து நம்ம யாருக்கிட்டேயும் வந்து அன்பில் தான் நம்ம சைகையை வந்து அன்பில் தான் நம்ம காட்டணும் இல்லைங்களா? அது எப்படி முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏங்க அன்பாக போய் நம்ம இப்போ போய் அன்பாக போய் எப்படி ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம அன்பாக சொன்னால் கேட்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த பிரச்சனையை வந்து வர்றதே வந்து நம்ம வந்து கோவத்தினால தான், நம்மளுடைய அறியாமையினாலேயும் இந்த கோவத்தினாலேயும் நம்ம அன்பாக பேசாததுனால தான் அந்த பிரச்சனையே வருது. அதனால் நீங்கள் ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனை வராத மாதிரி நம்ம அன்பாக நடந்துக்கிட்டோம்னா அந்த பிரச்சனை வராது. எத்தனை டைம் தான் அவங்க நம்ம மேலே கோவப்படலாம், நம்ம அன்பாகவே இருந்து பாருங்கள். அவங்க சரி அப்படின்னு ஒரு நேரத்தில் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் வந்து அவங்க வந்து மனசு இறங்கிடுவாங்க. ஹாய் பிரதர், நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷ்குமார், சந்தோஷ்குமார். ஆமாம் பிரதர், தேங்காய் கூட தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை. அதனால் எதையுமே வந்து நம்ம வந்து அன்பில் வந்து நிலையாக நிற்கிறது அன்பு மட்டும்தான். அதனால் நம்ம வந்து அன்பாக வந்து நடந்துக்கணும். வேலை செய்கிற இடத்துல நம்ம அன்பாக இருப்போம். வேலை செய்கிறவங்ககிட்ட அன்பாக பேசி பாருங்கள். அதாவது எவ்வளோ பிரச்சனைனாலும் நம்ம அன்பில் வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து முறியடிக்க முடியும். பிரதர், நான் ஒன்றுமே உங்களை தப்பாகவே நான் நினைக்கல பிரதர். இப்போ சொன்னதுக்கு வந்து நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம சொல்லிட்டு வரோம் பார்த்தீங்களா, உடனே உங்களுக்கு வந்து அது ரிசல்ட்டு பாருங்கள். அவர் இப்போ இதுக்கு முன்னாடி தவறான கூட ஒரு மெசேஜ் பண்ணியிருந்து இப்போ வந்து சாரி பிரதர் நான் தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அன்பில் தான் வந்து நம்ம தெரியாமல் நிறைய பேர் தெரிஞ்சு யாரும் வந்து அதிகமாக தவறுகள் செய்வது கிடையாது. தெரியாமல் நடக்கக்கூடியதை வந்து நம்ம வந்து இது இப்படி பண்ணிட்டியே பண்ணிட்டேன்னும் போது கோபம் அதிகமாகி அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்ய, அந்த தவறான வார்த்தைகளை பேச, தவறான செயல்பட அவர்களை தூண்டும். அதனால் வந்து நம்ம அன்பாக பேசினோம்னா அவங்கள வந்து நம்ம சரி ஏதோ நடந்து போச்சு, இனி நடக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம், அதை விட்டுட்டு வேலையை பாருன்ற மாதிரிலாம் சொன்னீங்கன்னாக்கா அவங்க கொஞ்சம் சரி நமக்கு பண்ண தப்பு தான்ற மாதிரி அவங்களும் உணருவாங்க.
அதனால் வந்து வேலை செய்கிற இடமும் சரி, நம்ம பழகி வர நண்பர்கள்கிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சரி, அதே மாதிரி யாராக இருந்தாலும் நம்மளுடைய சுபாவம் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி வெளிப்படணும்னா, இவர் ரொம்ப மோசமானவர், கெட்டவர், இவர் ரொம்ப முரட்டு குணம் உள்ளவர், அப்படி இருக்கவே கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இல்லைனாலும் நம்மளை பற்றி விசாரிக்கும் போது அவர் ரொம்ப தங்கமான மனுஷன். ஏன்னா நம்ம ஒன்றும் கொண்டு வரதெல்லாம் கொண்டு போக போகிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இருந்தாலும் வந்து நம்ம மனசு வந்து அது வந்து சில நேரங்களில் அது வந்து ஏற்றுக்கிறதில்ல. எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் தெரியாத விஷயம் கிடையாது. நம்ம ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்க, நம்ம எதையும் கொண்டும் வர்றதில்ல கொண்டும் போகிறதில்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி இருந்தால் வந்து உதவிகள் செய்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தானே இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம செய்ய முடியல. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை சில பேருக்கு செய்யலாம். ஆனால் இருந்துக்கிட்டே ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து செய்கிறதுக்கு மனம் இல்லாமல் இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து உதவி செய்து பழக்கம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. அதனால் அவங்க அப்படி இருக்கிறாங்கன்றதுக்காக நம்ம அப்படி இருக்க முடியாது இல்லைங்களா? நம்மளால் முடிஞ்ச உதவிகள், நம்மளால் சின்ன சின்ன உதவிகள் ஏதாவது அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பண்டிகை நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வரும்போது நம்மளால் முடிஞ்சது ஒரு சில பேருக்கு இல்லாதவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கறது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து நம்ம ரோட்டில் இருக்கிறவங்கள அனாதைகளுக்கு அவங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி உணவு வழங்குறது. அந்த மாதிரி சூழ்நிலை நம்மளால் என்ன முடியுதோ, இவ்வளோ தான் அவ்வளோதான்றதில்ல. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட, ஒரு 50 ரூபாயில சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட அது நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் நம்மளால் நம்ம இருக்கிறதில் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து கடவுள் வந்து நம்ம மேலே பிரியமாக இருப்பார். நமக்கு இருக்கிறத வந்து நம்ம இருக்கிறதுல நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதில் கொஞ்சம் கொடுக்குறதுனால தப்பு இல்லை. இப்போ நம்மக்கிட்ட 4 துணி இருக்குது, அதில் 2 நம்ம போடாமே வச்சுருக்குறோம். நமக்கு அந்த சட்டை பேண்ட்டு பிடிக்கல, அதாவது அளவு பிடிக்கல, ரொம்ப டைட்டாக இருக்குதுன்னா, அது இல்லாதவங்களுக்கு, அந்த துணி இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவி செய்யும்போது ஆண்டவர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். நமக்கு அளவில்லாமல் ஆசீர்வாதம் மென்மேலும் நமக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வது, அன்பாக இருப்பது ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது இந்த காலத்தில். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 40 வயசுக்கு மேலேயே வந்து நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா எல்லாமே வியாதிகள் இல்லாமல் இல்லை. ஏதோ ஒரு ஒவ்வொரு உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வியாதி, சின்ன சின்ன வியாதிகள் வருகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லது செய்துட்டு, நல்ல பழக்க வழக்கங்களையும் நல்ல விஷயங்களையும் அதையே நம்ம தியானித்து அதையே நம்ம செய்தோமானால் நமக்கு வந்து நல்லதே தான். நம்ம எண்ணங்கள் நல்லதாக இருக்கும்போது, நல்ல நல்ல சிந்தனைகள் இருக்கும்போது நல்ல விஷயங்களே நடக்கும். மதியம் சாப்பிட்டோம் பிரதர். கத்திரிக்காய் சாம்பார், அப்பளம், சாப்பாடு சாப்பிட்டோம் பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமைச்சு சாப்பிட்டீங்க?
8 டு 3ன்னு சொன்னீங்க. இன்றைக்கி லீவுங்களா உங்களுக்கு? இப்போ நம்ம விஜயகுமார் எங்கேருந்து நம்மளுக்கு இந்த லைவில் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவிலேருந்து இருக்கிறாரு பிரதர். அவர் காலையில் லைவில் வந்திருந்தார். ரொம்ப நன்றி பிரதர். மறுபடியும் நீங்கள் எப்போது ஷிஃப்ட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும்? இன்னும் சாப்பிட்லையா? இனிமேல் தான். உங்கள் ஓ அங்கே டைமா? ஆமாம் ஆமாம். ஆ ஆ. இன்றைக்கி லீவு கரெக்டு. இன்றைக்கி லீவு போட்டு சொல்லியிருந்தீங்கல்ல? ஆமாம், வெள்ளிக்கிழமை லீவு. ரைட் ரைட். இங்கே மணி 12:50, 12:05ஆ? 12:05. ஆ, இன்று லீவ், வெள்ளிக்கிழமை லீவ் விட்டுருவாங்க. அன்பே உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். எல்லாம் சாதம் ரசம் ஆம்லெட் ரெடி. சாதம் ரசம் ஆம்லெட் ரெடி பண்ணியிருக்கிறீங்களா? ரைட்டு. எல்லாம்.
அனில்குமார் வாங்க. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அனில்குமாருக்கு? எப்படி போயிட்டுருக்கு பிஸ்னஸ்லாம்? பயங்கரமாக போகுது. காதர்பேட்டையில் பொழந்து கட்டுறாரா அனில்குமார்? அனில்குமார்.
லைவ்ல இருக்கிற அனில்குமார். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிறந்தவர்களாயிருக்கும்படி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய வா கிறிஸ்து நமக்காக புளிக்கப்படுகிறார் அல்லவோ. உனக்காக அழுதேன், எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? நம்ம லைவை முடிச்சுக்குவோம். அரை மணி நேரம் ஆக போகுது. மீண்டும் இரவு சந்திப்போம் லைவை.